Welcome to VOT Films. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துல ஒரு பெரிய நியூஸ் கம்பெனியோட ஓனர் திடீர்னு செத்து போயிட அவரோட பல்லாயிரம் கோடி கணக்கான சொத்து ஊதாரியா சுத்திட்டு இருந்த அவரோட மகனுக்கு போய் சேர்ந்துருது. எப்படி பணத்தை வச்சு டோனி ஸ்டார்க் அயன்மேன் ஆனாரோ அதே மாதிரி இவன் காசை வச்சு ஒரு சூப்பர் ஹீரோ ஆகலான்னு முயற்சி பண்றான். அப்ப அவன் கூட உண்மையாவே சூப்பர் பவர்கள் கொண்ட ஒருத்தன் வந்து கூட்டுச்சார ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஊரே திருப்பி போடுறாங்க. அதை பத்தின ஒரு காமெடி நிறைஞ்ச அருமையான திரைப்படத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட பேரு த கிரீன் ஹார்னட், பச்சை குளவி. படத்தோட முதல் சீன்லயே கார்ல ஒரு குண்டு பையன் உட்காந்து ரெண்டு பொம்மைகளை வச்சு விளையாண்டுட்டு வந்துகிட்டு இருக்கான். அந்த கார் ஒரு பெரிய கம்பெனி முன்னாடி வந்து நிக்க டிரைவர் அந்த பையனை அந்த கம்பெனிக்குள்ள கூட்டு போறாரு. பார்த்தா அவன் அந்த நியூஸ் கம்பெனி ஓனரோட பையன். அவங்க அப்பாவோட ஆபீஸ்ல போய் உட்கார்றான். அங்க அவரோ அந்த மேயர் பேர் சொன்னா நாங்க பயந்துடணுமா, அவன் எலெக்ஷன்ல ஜெயிக்கணுங்கிறதுக்காகலாம் அவனுக்கு தகுந்த மாதிரி நான் நியூஸை மாத்தி எழுத மாட்டேன், இன்னொரு வாட்டி இந்த மாதிரி சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. நிமிர்ந்து பார்த்தா அவர் பையன் உட்காந்துருக்கான். அவனை பிடிச்சி ஒழுங்கா படிக்க மாட்டேக்கான், வைக்க மாட்டேக்கான், ஸ்கூல்ல சண்டை போடுறான்னு ஏறி ஏறுன்னு ஏறிடுறாரு. நீ எல்லாம் எதுக்குமே உருப்பட மாட்டல, ஒரு சோழிக்கு ஆக மாட்டேன்னு சொல்லி இவனை மட்டம் தட்டி அவன் கையில வச்சு விளையாண்டு இருந்த அந்த சூப்பர் ஹீரோ பொம்மை அப்படிங்க அதை தலையை பிடிச்சி குப்பை தொட்டியில வீசிடுறாரு. அது அந்த பையன் மனசுல வடுவா அமைஞ்சிருது. 20 வருஷம் கழிச்சு அந்த ஊரை காமிக்காங்க. கார்ல இருந்து கோட்டு சூட்டெல்லாம் போட்டு கெத்த ஒருத்தன் இறங்கி வரான். நேரா அங்க இருக்கிற பப்புக்குள்ள பூந்து போவோமே அங்க சில செக்யூரிட்டி கார்டுகள் வந்து இவனை நேரா மேல அவங்க ஓனர்கிட்ட கூட்டு போறாங்க. யாருடா நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க உள்ள வந்தவனோ, நான் இந்த ஊர்ல கடந்த 25 வருஷமா வேலை பார்த்தது எல்லாமே ஒரு விஷயத்துக்காக தான்.
களி களவோ இலவோ அது எதா இருந்தாலும் அதுக்கு காரணம் நானா தான் இருக்கணும். அதனால எனக்கு தெரியாம அந்த கஞ்சா வித்துக்கிட்டு இருக்க பத்தியா அந்த வியாபாரம் கம்பெனி எல்லாமே என்கிட்ட ஒப்படைச்சிட்டு எனக்கு வேலையால வேலை பாரு, நல்லபடியா சம்பளம் போட்டு தரேன், வீட்டுல போய் ஜம்முன்று அப்படிங்க. அதை கேட்ட எய்த்தாப்புல உட்காந்துருந்தானோ, யார்ல நீ தம்மா துண்டு இருந்துகிட்டு என் இடத்துல வந்து என்னைய மிரட்டுறியா, ஒழுங்கு மரியாதையா வெளியே ஓடி, காமெடி பீஸ் அப்படின்னு சொல்ல கடுப்பான அவன் சடார்னு பேண்ட்டுக்குள்ள இருந்து ஒரு ரெட்டை குழல் துப்பாக்கியை உருவி சட்டு சட்டுன்னு ரெண்டே அடியில பின்னாடி இருக்கிற 4 வரையும் போட்டு தள்ளிடுறான். சட்டுன்னு மின்னல் வேகத்துல அவன் தலையிலும் போய் துப்பாக்கி வைக்க அவன் தன்னால மிரண்டுறான். என்ன பார்த்தா அவனுக்கு காமெடி பீஸ் மாதிரியால தெரியுது, ரெட்டை குழல் ராஜனு எனக்கு சும்மா பேர் வச்சிருக்காங்க, உன்னை போட்டு தள்ள எனக்கு ஒரு செகண்ட் ஆகாது அப்படின்னு சொல்லாமே மிரண்டு போன அவன், ஐயா என்ன கொன்றாங்க, என்ன சொன்னாலும் நான் கேட்கேன், தயவு செஞ்சு என்ன உயிரோட விட்டுருங்க அப்படின்னு சொல்ல கோவமா பேசின ராஜி அவன் துப்பாக்கி எடுத்து அங்கிருந்து கிளம்பி போனான். அப்பாடியோ எப்படியோ நம்ம கெஞ்சின கொல்லாம விட்டு போயிட்டான் அப்படின்னு நினைச்சா அவன் ரூம்ல வித்தியாசமா ஒரு சூகேஸ் இருக்கு. வெளியே போன ராஜி ரிமோட் பட்டன் அமுக்கவும் அந்த பில்டிங்கே பின்னாடி வெடிச்சு சதறுது. அப்படிப்பட்ட ஊர்ல அந்த செய்தித்தாள் ஓனர் பையனான நம்ம ஹீரோ பப்பு பார்னு பொண்ணுகளோட சேர்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கான். பார்ல இருந்து நவட்டி கொண்டு வந்த ஒரு பொண்ணை அவங்க ஐயாவோட கார் கேரேஜில் கொண்டு போய் ஒவ்வொரு கார்லயும் விதவிதமான வகையில லவ் பண்றாங்க. பூஜைகளை போட்டு முடிச்சு காலையில எந்திரிச்சனா அவன் பெட்டோரமா அழகா ஒரு காஃபி மக்கு, அதுல உள்ள காஃபி எடுத்து அப்படியே குடிக்கவும் பயலுக்கு மூடு அப்படியே ஃப்ரெஷ் ஆகுது. அப்ப அங்க வந்து இவனோட அப்பா பொறுப்பே இல்லாம பொண்ணை கூட்டு வந்து படுத்து கிடக்குற இவனை பார்த்து, இன்னும் எவ்வளவு நாள்ல என்ன அசிங்கப்படுத்த போற, ஏற்கனவே இந்த ஊர்ல கொலை கொல்லன்னு வின்னர் படத்துல வர்ற திருவாச்சி மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் பத்தி நியூஸ் பேப்பர்ல போட்டுட்டு மூணாவது பக்கத்தை திரும்பி பார்த்தா என்னோட பேப்பர்லயே என் மானத்தை வாங்குற மாதிரி உன்னோட போட்டோவோட நியூஸ் வந்திருக்கு, இன்னொரு வாட்டி என் பேரை இழிவு பத்துற மாதிரி ஏதாவது பண்ண உன்னை வீட்டை விட்டே அடிச்சு துரத்துடுவேன், ஆகா வள்ளி பையில அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. ஆனா நம்ம பையன் இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுட்டு மறுபடியும் பார்ட்டி பண்ணிட்டு அன்னைக்கு சாயங்காலம் கார்ல வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வெளியே ஒரே போலீஸ்காரா இருக்கு. உடனே கார்ல உள்ள டிவியை போட்டு பார்த்தா ஒரு தேனி கொட்டினதுல அலர்ஜி ஆகி இவங்க அப்பா மண்டையை போட்டாருன்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. இப்ப அவரோட மொத்த நியூஸ் மீடியா எம்பையரும் இவன் பேர்ல. அவன் அப்பாவோட நல்ல அடக்கம் அன்னைக்கு அந்த ஊர் மேயர்ல வந்து ஸ்பீச் கொடுத்து அவங்க அப்பாவோட சிலையும் ஒன்னு ஓபன் பண்ணி அடக்கம் இனிதே முடியுது. நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த மேயர் நேராவே இவன்ட்ட வந்து, நானும் எங்க அப்பாவை இந்த மாதிரி சின்ன வயசுல இழந்தவன் தான், அந்த வழி என்னன்னு எனக்கு புரியும், உனக்கு எந்த உதவி வேணாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. அங்கிருந்து நேரா இவன் அப்பாவோட ஆபீஸ்க்கு வரான். அங்க இவங்க அப்பாவோட ரைட் ஹேண்டான ஒரு பெரியவர் இருக்காரு. இங்க வேலை பாக்குறவங்க எல்லாருமே உங்க அப்பாவுக்கு 45 வருஷமா விசுவாசமா வேலை பாக்குறவங்க, இனிமேல இது எல்லாமே உங்களோட தான், இந்த நியூஸ் பேப்பரை சரியான பாதையில வழி நடத்த நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் சேனாதிபதியா இருந்து நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம ஹீரோவோ இந்த செய்தித்தாள் நடத்துறதெல்லாம் என்னோட ஏமே கிடையாது, அதை நீங்களே பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறான். வழக்கம் போல தூங்கி காலையில எந்திரிச்சு அவன் பெட் சைடு உள்ள காப்பி எடுத்து குடிக்கான். வாய்க்குள்ள போன உடனே லொபக்குன்னு துப்பிடுறான். கடுப்புல நேரம் எந்திரிச்சு போய் அவன் வீட்டு வேலைக்காரியை பிடிச்சி, என் காப்பி ஏன் எப்படி சாக்கடை மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டனா, உங்க காப்பியை எப்பவுமே கேட்டோன்னு ஒருத்தன் தான் பண்ணுவான், உங்க அப்பாவோட ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்த பையன் அவன், உங்க அப்பா இறந்து போவுமே அவனையும் வேலையை விட்டு அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்ல, அது கேட்டவோ மாட்டவோ அவன் இப்போ இங்க வந்தாகணும், எனக்கு என்னோட காப்பி வேணும் அப்படின்னு சொல்ல அவங்க போன் போட்டு கூப்பிடுவோம். ஜம்முன்னு பைக்ல வரான் ஒருத்தன். அவன் வந்து நிக்கவுமே யார்ல நீ அப்படின்னு கேட்டா, நான் தான் கேட்டோ, உங்க அப்பாவோட கார் மெக்கானிக்கா இருந்தவன், உங்களுக்கு காப்பியும் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, மெக்கானிக்கல் நீ ஏம்ல காப்பி பண்ண அப்படின்னு கேட்க, நானே கூட்டு போய் காமிக்க அப்படின்னு கிச்சன்ல போய் ஒரு ஷெல்ஃபை திறக்கான். அங்க ஒரு அதிநவீன மிஷின் ஒன்னு இருக்கு. அதுல முன்னால சுவிட்ச் ஆன் பண்ணி 2-3 லிவர் பிடிச்ச ஆட்ட ஒவ்வொரு நாள் காலையிலையும் இவன் பெட் சைட்ல இருந்த அந்த அருமையான காப்பி ரெடி பண்ணி அவன் கையில கொடுக்கான். அதை குடிச்சு அப்படியே இம்ப்ரெஸ் ஆன நம்ம ஹீரோ, இந்த மிஷினை யார்ல பண்ணா அப்படின்னு கேட்டா நான் தான் பண்ணேன் அப்படிங்க. அதை கேட்டு ஷாக்கான நம்ம ஹீரோ அந்த காப்பியை குடிச்சு என் கூட உட்காந்து உன்னோட கதையை சொல்லு அப்படின்னு அவன் கூட உட்காந்து பேசுறான். அப்போ இவன் தன்னோட வாழ்க்கையில எப்படி அடிபட்டு கஷ்டப்பட்டு தெருவில் ஒரு மெக்கானிக்கா வேலை பார்த்துட்டு இருந்தப்போ இவங்க அப்பா அவன் கடைக்கு வந்ததும் இவன் பண்ண வேலையை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி அவர்கிட்டயே பெர்மனண்டா வேலைக்கு சேர்த்துக்கிட்ட கதையும் சொல்றான். ஆனா சும்மா சொல்லக்கூடாது கேட்டோம், நீ பண்ற காஃபி வேற லெவல் அப்படின்னு சொல்ல, இது என்ன பெருசு, இதை விட சூப்பரான ஐட்டம் ஒன்று காமிக்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட கார் கரேஜுக்கு இவனை கூப்பிட்டு போறான். கோல்ஃப் குச்சி எடுத்து நங்குன்னு கண்ணாடியில அடிச்சாலும் கார் கண்ணாடி உடைய மாட்டுக்கு. வித்தியாசமான ஒரு மெட்டீரியலை பண்ணி அதை இம்ப்ரோவைஸ் பண்ணிருக்கான் இவன். அதை பார்த்து ஹீரோ சர்ப்ரைஸ் ஆகி நிக்க, அப்ப அங்க ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வரான் கேட்டோம். சட்டுன்னு காரோட டயரை சுடுறான். அது புஷ்ஷுன்னு ஓட்டையாகி பஞ்சர் ஆகுது. ஆனா அடுத்த செகண்ட்லேயே பச்சை கலர்ல ஏதோ ஒரு பசம் வந்து அது பழைய நிலைமைக்கு மாறிடுது. அது மட்டும் இல்லாம கார் சக்கரத்துல ஈட்டி டிக்கிக்குள்ள மிஷின் கன்னு ஜேம்ஸ் பாண்ட் கார் மாதிரி மாத்தி வச்சிருக்கான் இவன். இவன் வரைஞ்சு வச்சிருந்த டிசைன் எல்லாம் காமிக்கான். அதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ இன்னும் இம்ப்ரெஸ் ஆயிடுறான். ரெண்டு பேரும் காருக்குள்ள உட்காந்து சரக்கு போட்டுக்கிட்டு இறந்து போன நம்ம ஹீரோ அப்பாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்க கேட்டவுக்கும் அவர் அவ்வளோ பிடிக்காது போல இருக்க. நம்ம ஹீரோவும் அவனை சின்ன வயசுல அவர் எப்படி மட்டம் தட்டினாருங்கிறத எல்லாத்தையும் மனசுல உள்ளதெல்லாம் கொட்டுறான். இப்படியே பேசி பேசி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. எங்க அப்பாவை பழி வாங்குறதுக்கு தான் சரியான தருணம், வா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துக்கிட்டு அவரோட சிலையை சேதப்படுத்தலான்னு போறாங்க. யாரு கண்ணிலையும் பற்றக்கூடாதுன்னு மூஞ்சில முகமுடிய போட்டுக்கிட்டு நம்ம ஹீரோ சிலை மேல ஏறி அந்த சிலையோட தலையை துண்டா வெட்டி எடுத்துடுறான். அந்த தலையை தூக்கிட்டு ரோட்டுக்கு அங்கிட்டு கார்ல உட்காந்துருக்கிற கேட்டோட்ட வர்றப்போ தனியா நடந்து வந்துட்டு இருந்த ஒரு ஜோடியை 2-3 பொறுக்கி பயலுக அட்டாக் பண்ண பாக்காங்க. அதை பார்த்த நம்ம ஹீரோ அட பாவமே, அவங்களை எப்படியாவது காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஏழு வெண்ணைகளா அவங்கள சும்மா விடுங்களா அப்படின்னு கத்தவுமே அந்த மொத்த குரூப்பும் இவனை துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து நம்ம கேட்டோம் அவனை காப்பாத்துறதுக்காக பின்னாடியே ஓடுறான். அதுக்குள்ளேயே அவங்க ஹீரோ மலத்தை போட்டு அடிக்க போவ கேட்டோ அங்க ஒரு செகண்ட் நின்னு எத்தனை பேர் இருக்காங்க என்ன ஏதுன்னு டைமை ஸ்லோ பண்ண மாதிரி கண்காணிச்சு நம்ம பிளாஷ் மாதிரி அசுர வேகத்துல எல்லாரையும் அடிச்சு பறக்க விட்டுறான். புரூஸ்லி ஃபேனான இவன் அவன் கத்து வச்சிருந்த வித்தை எல்லாத்தையும் இறக்குறான். அங்க இருந்து எல்லாரும் அடிச்சு போட அப்ப போலீஸ் சைரன் கேட்கவும் ரெண்டு பேரும் கார் எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. பின்னாடியே போலீஸ்காரங்க கார்ல துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ ஒரு போலீஸ்காரன் ஓவர் டேக் பண்ணி வந்து துப்பாக்கியால சுடுறான். நல்ல வேலைக்கு இவன் கண்ணாடி எல்லாம் புல்லட் ப்ரூஃபா வச்சிருந்தால பொழைச்சிடுறாங்க. அத்தி நம்மளை கொல்ல பாக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீலுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்த ஈட்டியை வெளியே எடுத்து போலீஸ்காரையே கவுத்து விட்டுட்டு ஓடிடுறாங்க. வீட்டுக்கு வந்து ஒரே கொண்டாட்டம். இன்னைக்கு நைட்டு நம்ம திறப்ப கொடுத்துட்டோம் அப்படின்னு ஹீரோவை கையில பிடிக்க முடியல. அவன் நம்ம கேட்ட கூப்பிட்டு எல்லாம் நான் சொல்றதை கேளு, உனக்கு என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு மின்னல் வீர மாதிரி அப்படியே டைம் எல்லாம் ஃப்ரோஸ் ஆன மாதிரி பயங்கர ஸ்பீட்ல எல்லாரையும் நீ அடிச்சு போட்ட. இன்னைக்கு நைட்டு நம்ம பண்ண சம்பவம் சும்மா திறப்பா இருந்துச்சு, நம்ம ரெண்டு பேரும் சூப்பர் ஹீரோஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்ப டிவில இவங்களோட நியூஸ் வருது. பார்த்தா முகமூடி போட்ட ஏதோ ரெண்டு பொறுக்கி பயலுக நியூஸ் உலக ஜாம்பவானின் சிலையை சேதப்படுத்திட்டு போயிட்டாங்கன்னு இவங்களை கிரிமினல் மாதிரி காமிக்காங்க. அப்பதான் நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. இதை கொஞ்சம் யோசிச்சு பாரு கேட்டோ, எல்லா சூப்பர் ஹீரோஸும் அநியாயத்துக்கு மாற்றுறது ஒரே காரணத்தினால தான். ஏன்னா அவங்க எல்லாம் நல்லவங்க. சூப்பர் ஹீரோவை வீழ்த்தணும்னா அவன் குடும்பத்தை பிடிச்சிட்டான், காதலியை பிடிச்சிட்டானா சோழி முடிஞ்சது, கொட்டை நசுக்கி கீழே உட்கார வச்சிருவாங்க. அதனால நம்ம கெட்டவங்க மாதிரியே வேஷம் போடுவோம், ஊருக்குள்ள கெட்டவ மாதிரி சுத்தினா வில்லனுங்களே நம்மளை தொடுறதுக்கு பயப்படுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டவோட மண்டையை கழுவி நம்ம சூப்பர் வில்லன் மாதிரி போய் மக்களை காப்பாத்துவோம்னு நம்ப வச்சு ஒரு பிளானை சொல்றான். மக்கள் நம்மள சீரியஸ் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அடுத்த நாள் காலையில கோட் சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம ஹீரோ அவங்க அப்பாவோட நியூஸ் கம்பெனிக்கு போறான். கூடவே கேட்டோவை அவனோட ரைட் ஹேண்ட் அசிஸ்டன்ட் மாதிரி வச்சுக்கிறான். அந்த நியூஸ்ல உள்ள எல்லா ஹெச்ஓடியும் கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை அமைச்சு எங்க அப்பாவோட சிலையை ஒருத்தன் சேதப்படுத்திட்டு ஓடி இருக்கானா அவனை அந்த நியூஸ் பேப்பர்ல போட்டு நார கிழிக்க போறேன். எவ்வளவு பெரிய இடத்துல தெரிஞ்ச கை வச்சிருக்கானா அவன் ஒரு டேஞ்சரான கொடிய கிரிமினல், அவனை நியூஸ் பேப்பர் வெப்சைட் ஆன்லைன் எல்லாத்துலயும் போட்டு கிளிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுக்கான். ஆனா அவனுக்கு ஏதாவது பேர் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிக்கிறப்பதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கேட்டோம் இவன் பேர் கிரீன் ஹார்னட்னு வைப்போங்க. அவ்வளவுதான், நியூஸ் பேப்பர் எல்லாத்துலயும் ஹெட்லைன்ஸ்ல இந்த கிரீன் ஹார்னட் கிரிமினல் யாரு யாரு அப்படின்னு சொல்லி அந்த நாடு முழுவதும் பிரபலமாகறான். அந்த நியூஸ் பேப்பரை வாசிக்கல நம்ம ரெட்டை குழல் ராஜோ சில தலையை வெட்டினா இவனை பெரிய ஆளாக்கிட்டு இருக்காங்க, நான் மனுஷ தலையை வெட்டிக்கிட்டு இருக்கேன், என்ன ஒரு பேப்பர்லயும் போட மாட்டேங்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறான். நியூஸ் மீடியாக்களோ அந்த ஊர் மேயரை பிடிச்சி முந்தா நேத்து நைட் என்னடானா நைட் கிளப்ல பாம்பு வெடிக்கி, நேத்து நைட் என்னடானா இவ்வளவு பெரிய ஆளோட சிலையை தாக்கிட்டு ஓடுறாங்க கிரீன் ஹார்னெட் எவனோ, நம்ம ஊர்ல என்னதான் சார் நடக்குது, சட்டம் முறங்குகிறதா அப்படின்னு கேள்வி கேட்க அவருக்கும் பிரஷர் கூடுது. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க இவங்களோட நியூஸ் கம்பெனிக்கு அழகா ஒரு பொண்ணு வந்து உட்கார்றா. நம்ம கேட்ட பார்த்து யாரா இது அப்படின்னு கேட்டனா இவ பேர் லெனோர் கேஸ். நியூஸ் கம்பெனியோட புது ஓனரான நம்ம ஹீரோவுக்கு டெம்பரரி செக்ரட்டரி பொசிஷனுக்காக அப்ளை பண்ண வந்திருக்கா. அப்ப அங்க வந்த நம்ம ஹீரோ இவ அழகா பார்த்து அசந்து போயிடுறான். சரி ரைட்டு உங்களுக்கு இன்டர்வியூ வைப்போம் அப்படின்னு சொல்லி அவளை கூட்டு போய் ரூம்ல உட்கார வச்சு இன்டர்வியூ கேள்விகள் கேட்கான். அப்பதான் இவனுக்கு புரியுது நியூஸ் பேப்பர் மீடியாவை பத்தி இவனை விட இவளுக்கு நிறைய தெரிஞ்சிருக்குன்னு. சரி இந்த கிரீன் ஹார்னட் பயலை பத்தி என்ன நினைக்கீங்க அப்படின்னு கேட்கவும் அவ எடுத்து விடுறா ஒரு எஸ்ஏ. அவ சொல்றதெல்லாம் கேட்டு இவங்களே அசந்து போயிடுறாங்க. நம்ம கிரீன் ஹார்னட் கேரக்டரை இன்னும் பிரபலமாவதற்கு இவட்டே ஐடியா கேட்கலாம் போல அப்படின்னு சொல்லி அவளை பெர்மனன்ட் செக்ரட்டரியாவே பணி அமர்த்திடுறான். அவ கிரீன் ஹார்னட்டை பத்தி சொல்றப்போ அவன் வளர்ந்து வர்ற ஒரு கிரிமினல், இப்போ அவன் வேணுக்குன்னு வேற ஏதாவது ஒரு பெரிய கிரிமினலோட ஏரியாலேயே போய் அலப்பறைய கொடுப்பான். ஏன்னா அவன் பவருக்கான பசியில இருக்கான் அப்படின்னு சொல்ல சொல்ல நம்ம கேட்ட விட்டு அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கிறாங்க. இவ பெர்மனன்ட் செக்ரட்டரி ஆன சந்தோஷத்துல அங்கிருந்து கிளம்பி போவ இவங்களோ மாப்பிள்ளை அந்த கேஸ் சொன்ன மாதிரி நம்ம எதிராளி ஒருத்தனை செலக்ட் பண்ணி அவன் ஏரியால போய் வெயிட்டை கொடுக்கணும் அப்படின்னு பிளான போடுறாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க காரை என்ன வெறித்தனமா ரெடி பண்றாங்க. ரசாயன கெமிக்கல் மந்திர பொடியெல்லாம் போட்டு ஏவுகணைகள்லாம் ரெடி பண்ணி கார்ல ஃபிட் பண்றாங்க. இவங்களும் அவங்களுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் ரெடி பண்றாங்க. ஆக மொத்தம் ஒரு சூப்பர் வில்லன்களாவே உருமாறுறாங்க. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஹீரோவை கூட்டு வந்து அவன் ரெடி பண்ண காரை காமிக்கான். அதை பார்த்தா பேட்மேனுக்கே பேர் எழுத்துரும். உலக தரத்துக்கு பயங்கரமா இருக்கு இந்த காரு. அந்த காருக்கு இவங்க கருங்குயில்னு பேர் வச்சிருக்காங்க. அதை எடுத்துக்கிட்டு இவங்க வெளியே கிளம்ப அப்ப நம்ம ஹீரோ லெனோர கேஸுக்கு காலை போட்டு லைட்டா வலிதான். என்ன சார் அப்படின்னு சொல்ல, அட அது இல்லம்மா, கிரீன் ஹார்னட்டை பத்தி ரீசர்ச் பண்ண சொன்னே, அவன் அடுத்தது என்ன பண்ணுவான் நீ நினைக்க அப்படின்னு கேட்க, நான் பண்ண ரிசர்ச் உங்களுக்கு உடனே மெயில் அனுப்புறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு அனுப்பி விடுறா. அதை பிரிண்ட் எடுத்து பார்த்த இவன் இவங்க ஊரோட தெற்கு பக்கத்துல டவுன் டவுன் சொல்ற ஒரு இடத்துல 4-1க்கு 14 கொலை நடக்கான், 116 வழிப்பறி நடக்கான். கிரீன் ஹார்னட்டை டெபியூட் பண்றதுக்கு சரியான இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு காரை டவுன் டவுனுக்கு விடுறாங்க. அந்த ஊருக்குள்ள போறப்பவே இவங்களுக்கு லைட்டா வைத்த கலக்குது. அங்க திருவிழா ஒரு முக்கில ஒரு 5-6 பேர் கூட்டமா நின்னுகிட்டு இருக்க இவங்களை வம்பு கிளப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யூட்டன் அடிச்சு வந்த நம்ம ஆளுக அவங்க பக்கத்துல காரை நிப்பாட்டி, நான் தான் கிரீன் ஹார்னெட், உன் பாஸ் கூட உட்காந்து எனக்கு கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல கடுப்பானவங்க என்னோட துப்பாக்கிட்ட பேசல அப்படின்னு துப்பாக்கி நீட்ட அதை பிடிச்சி அவன் கையோட சேர்த்து இழுத்து முத்துப்பாண்டி இழுத்துட்டு போற மாதிரி காரை கிளப்பிடுறாங்க. காரை வச்சு அங்க ட்ரிஃப்ட் அடிச்சுட்டு திறப்ப கொடுக்கும். அங்க எல்லாரும் துப்பாக்கி எடுத்து சொல்றாங்க. ஆனா இவங்க கார் தான் புல்லட் ப்ரூஃப் ஆச்சே. பதிலுக்கு இவங்க ரப்பர் புல்லட்டால அவங்கள இழக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கேட்ட வெளியே வந்து வழக்கம் போல பிளாஷ் மாதிரி மின்னல் வேகத்துல எல்லாவனையும் அடிச்சு போட்டு அப்ப நம்ம ஹீரோ ஊத்தனே பிடிச்சி நீ யாருக்குள்ள வேலை பார்க்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, ஊர்ல எல்லாரும் யாருக்கு வேலை பார்க்காங்களோ அவனுக்கு தான் நானும் வேலை பார்க்க அப்படின்னு சொல்ல, யார்ல அவன் அப்படின்னு கேட்டா அவர் தான் ரெட்டை குழல் ராஜி அப்படிங்க. அவங்க கஞ்சா கிஞ்சாலாம் எங்க தயாரிக்காங்கிற இடத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் காரை வச்சு அந்த இடத்த இடிச்சு நாசமாக்கிறாங்க. பிறகு கார்ல இருந்து இறங்கி நான் தான் கிரீன் ஹார்னெட், இனிமேல் இந்த ஊர்ல எல்லாமே நான் தான், உன் பாஸ்ட போய் என் விசிட்டிங் கார்டை கொடு அப்படின்னு அங்க உள்ளவங்கிட்ட கார்டை கொடுத்துட்டு நம்ம ஆளுக கிளம்பிடுறாங்க. செய்தி ரெட்டை குழல் ராஜுக்கு போய் சேருது. அந்த லேப்ல இருந்தவனே அங்க போய் வந்தாங்க, லேபை தரமட்டமாக்கிட்டு போயிட்டாங்க. அதில் இந்த கார்டை உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிட்டிங் கார்டை கொடுக்கவும் அதை பார்த்த ராஜு என்னல சொல்ற, பூச்சி ட்ரெஸ்ஸை போட்டு வந்து ரெண்டு பேரை பார்த்து நீங்க எல்லாம் பயந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க, மாடு மாதிரி வளர்ந்த ஒருத்தன் முகமுடியை போட்டு வர்றப்போ சூட்டு போட்டு வர்றவங்களை விட இவங்களை பார்த்தா கொஞ்சம் டர்ராவ தான் செய்யுது அப்படின்னு சொல்ல, அப்ப என்ன பார்த்தா பயம் இல்லைன்னு சொல்றியா அப்படின்னு சடார்னு அவர் ரெட்டை குழல் எடுத்து இவனை போட்டு தள்ளிடுறான். நான் நினைச்சதை விட இந்த கிரீன் ஹார்னட்டுங்கிறவன் ரொம்ப தொல்லையா இருக்கானே, இந்த ஊர்லயே இப்ப செத்து கிடக்கானே, இவன் மூலமா 6 லேப் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன், இப்ப அனாமத்தா இவன் செத்துட்டான், என் பிசினஸை பாதிக்கிற அளவு அவன் நடந்துக்கிறானா, கிரீன் ஹார்னட்டை ஒழிக்கிறதுக்கான நேரம் வந்துட்டு அப்படிங்க. இங்க நம்ம ஹீரோட நியூஸ் கம்பெனி ஆளுகளுக்கோ கிரீன் ஹார்னட் அதை பண்ணா இதை பண்ணான்னு ஏகப்பட்ட நியூஸ் வருது.
அதை நம்ம ஹீரோ அவன் நியூஸ் பேப்பர்ல போட்டு போட்டு பிரபலப்படுத்திக்கிட்டே இருக்கான். அவங்க ஐயாவோட ரைட் ஹேண்ட் இவன்ட்ட வந்து, தம்பி நம்ம மக்களுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்க்கிற ஒரு செய்தித்தாளை நடத்திக்கிட்டு இருக்கோம், நீ ஒரே ஒருத்தனை பத்தி திரும்ப திரும்ப போடுறது பின்னாடி பெரிய விளைவுகளை உண்டாக்கும் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ போய் உட்கார் பெருசுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாட்டுக்கு அவன் வழியில போய்கிட்டு இருக்கான். ஒரு சைடு பேப்பர்ல கிரீன் ஹார்னட்டை ஏத்தி ஏத்தி விடுறது, இன்னொரு சைடு கிரீன் ஹார்னட்டாவே போய் ஊருக்குள்ள அலப்பறைய கொடுக்குறது. இப்படியே பண்ணிட்டு இருக்க, பண்ணிட்டு இருக்க நம்ம ரெட்டை குழல் ராஜுக்கு மரியாதை குறையுது ஊர்ல. இங்க நம்ம கேட்டவோ அவன் நண்பனான ஹீரோவுக்கு புதுசா ஒரு கேஸ் கன்னை ஒன்று உருவாக்கி பரிசளிக்கிறான். ஆஹா அருமை அப்படின்னு யோசிச்சாலும், ஆமா எனக்கு மட்டும் எதுக்கு துப்பாக்கி உனக்கே இல்லை அப்படின்னு கேட்டா, உனக்கு சண்டை போட வரா இல்ல, அதனால தான் ஒரு துப்பாக்கி இருந்தா நல்லா இருக்குமே கொடுத்தேன் அப்படிங்கவுமே அவன் கடுப்பா வரான். என்னலே துப்பாக்கி அப்படின்னு தெரியாம அவன் ட்ரிகர்ல கை அழுத்திடவும் இவன் மூஞ்சில புஃப்னு ஒரு கேஸ் அடிக்க அங்கேயே மயங்கி விழுந்துடுறான். திரும்ப கண் முழிச்சு பார்த்தா 2 நாள் போயிட்டு. இவன் மயங்கி கிடந்த 2 நாள்ல நம்ம கேட்டோ கருங்குயில் மாதிரி 3 கார்களை பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாம கேஸோட எஃபெக்ட் 2 நாள் இருக்குன்னு கேட்டவே எதிர்பார்க்கல அப்படிங்கிறனால அதோட வீரியத்தை குறைச்சி 1 மணி நேரம் மட்டும் மயங்குற மாதிரி பண்ணிட்டான். எங்க கூட பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின நம்ம ஹீரோவோ அதை கேட்ட மூஞ்சில அடிச்சு ரிவெஞ்ச் எடுக்கிறான். ஒரு சிறு பிள்ளையா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் ஆபீஸ் வந்தப்போ புது செக்ரட்டரியான லெனோரா கேஸ் அவ கிரீன் ஹார்னட்டை பத்தி பண்ண ரீசர்ச் ஃபைல நம்ம ஹீரோட்ட கொடுக்குறா. ஆஹா, இன்னும் நிறைய ஐடியா கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த ஃபைல் எடுத்துட்டு அவன் உள்ள போய் வாசிக்க போற கேப்ல கேட்டோ கேஸ் கூட ரூட்டை போட்டு வளைஞ்சிட்டு இருக்க பார்த்த நம்ம ஹீரோ பொறாமையில, ஏல கேட்டோ அங்கே என்ன நின்னு பல்லு வச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு போய் காப்பி போட்டு கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறான். ஃபிகர் முன்னாடி மானத்தை வாங்குறானு கேட்டோக்கு வெறியாருது. அவன் காஃபி போட போன கேப்ல இவன் அவட்ட வலிஞ்சிட்டு இருக்க பார்த்து கேட்டோக்கு இன்னும் உள்ள எரியுது. ஹீரோவை ஆள் இல்லாத இடத்த கூட்டு போனவன் சங்க பிடிச்சி இன்னொரு வாட்டி காப்பி போடு அது போடுன்னு அவன் மூஞ்ச உடச்சிடும்னு சொல்லிட்டு பக்கத்துல உள்ள கபோட குத்தவும் ஹீரோவுக்குள்ள பயம் கிளம்புது. இல்ல நீ என்னோட எக்ஸிக்யூட்டிவ், எனக்கு வேலை பார்க்குற மாதிரி நான் நடிச்சுக்கிட்டு இருக்கோம், அப்பனா அப்பப்ப இந்த மாதிரி காப்பி கீப்பி போட சொல்லதான் செய்வேன், என்னப்பா நீ என்ன போய் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவனை சாந்தப்படுத்துறான். அன்னைக்கு சாயங்காலம் ஹீரோவை அவனை வீட்டுல கொண்டு போய் விடுறான் கேட்டோ. அப்ப அவனோ இன்னைக்கு நைட்டு நம்ம பார்ட்டி பண்றோமாப்ல அப்படிங்க. இல்லப்பா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வெயிட் பண்றான், அவனை போய் பார்க்க போறேன்னு கேட்டோ பைக் எடுத்துட்டு கிளம்பிடுறான். நேரா அவனோட வீட்டுக்கு போறான். பார்த்தா அவன் ஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது, அந்த செக்ரட்டரி லெனோரா கேஸ் இவன் வீட்டுல உட்காந்துருக்கா. அவங்க ரெண்டு பேரும் சரக்கு அடிச்சு பார்ட்டி பண்றாங்க. இங்க நம்ம ரெட்டக்குழல் ராஜுக்கு பிசினஸ் பயங்கரமா அஃபெக்ட் ஆகுது. ஊருக்குள்ள உனக்கு மதிப்பே இல்ல, அந்த கிரீன் ஹார்னெட் தான் பெரிய ஆள்னா நாங்க வாங்க கூட சேர்ந்து எதுக்குடே பிசினஸ் பண்ணுவோம், நாங்க தனியாவே பிசினஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கொரியன்கள் ஜப்பானீஸ்கள் அந்த ஊர்ல இருந்து எல்லா கேங்ஸ்டர்களும் இவனோட சப்போர்ட் வேண்டான்னு தனித்தனியா போறாங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு ரெட்டக்குழல் ராஜி தீர்மானிக்கிறான். கேட்டோ ஹீரோவோட வீட்டுக்கு வரான். ஹீரோவோ பயங்கர சந்தோஷமா இருக்கான். என்னால ஆச்சு அப்படின்னு கேட்டனா நம்மளோட ஹார்னெட் மெயிலுக்கு முதல் இமெயில் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓபன் பண்ணி காமிக்கான். பார்த்தா எதிர்பார்த்த மாதிரியே ரெட்டக்குழல் ராஜி தான் இவங்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசா ஒரு பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு மெயில் அனுப்பியிருக்கான். அடுத்த நாள் சாயங்காலம் 5 மணிக்கு டவுன் டவுன் பார்க்கிங்ல மீட் பண்ண சொல்லியிருக்கான். அதை கேட்ட உடனே கேட்டோம் நம்ம பிளான் பண்ணி போனோம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கிடையாது, இந்த வாட்டி என்னோட ஸ்டைல்ல போயிட்டு நம்ம வெயிட்டை கொடுக்க போறோம் அப்படின்னு ஹீரோ சொல்றான். அதை கேட்ட உடனே கேட்டோ மிரண்டுறான். இல்ல சொன்னா கேளு, இதுல ஏதோ ஒரு விவகாரம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னா, ஏப்பா உங்களுக்கு தான் சண்டை போட தெரியும், எங்களுக்கெல்லாம் சண்டை போட தெரியாது, நீங்க மட்டும் தான் அறிவாளின்னு நினைப்பா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, மெயின் ஹீரோ கிரீன் ஹார்னெட் நான் தான், நீ என்னோட சைடு கிக்கு அடியாளு தான், பேசாம நான் சொல்றதை கேட்டு என் கூட கார்ல மட்டும் உட்காந்து வா, நாளைக்கு பிளான் என்னோடதுன்னு சாயங்காலம் 5 மணிக்கு அங்க போறதுக்காக கார்ல கிளம்பி போயிட்டு இருக்காங்க. சொன்ன இடத்துக்கு சொன்ன நேரத்துக்கு காரை கொண்டு போய் நிப்பாட்டினா முன்னாடி ரெட்டக்குழல் ராஜி அவன் ரெண்டு அடியாளோட நின்னுட்டு இருக்க, திடீர்னு ரெண்டு சைட்ல இருந்து பெரிய ட்ரக்கை கொண்டு வந்து இவங்களை இடிச்சு ஏற்கனவே தோண்டி வச்சிருந்த குழிக்குள்ள தள்ளி மூட ஆரம்பிச்சிடுறாங்க. கேட்டோக்கு அவன் நண்பன் மேல சரியான கடுப்பு. படிச்சு படிச்சு சொன்னால கேட்டியால வென்று அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இங்க இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகணும்னு அவங்க கார்ல இருக்கிற மிசைல் எல்லாத்தையும் எக்யூப் பண்ணி பட்டனை அழுத்துறாங்க. டம்முன்னு வெடிச்ச வெடியில மூடின குழியில உள்ள மண்ணெல்லாம் தெரிச்சு வெளியே பறந்து வந்து விழுது. மூடிக்கிட்டு இருந்த ஜேசிபி பறந்து வந்து நம்ம ராஜி கார்ல விழுந்து அவன் அடியால நசுங்கி செத்துறான். அப்போ உடஞ்ச காருக்குள்ள இருந்து நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓட அவங்க மேல ஒரு ட்ரக்கை வச்சு ஏத்தி கொண்டுலான்னு ராஜி பின்னாடியே ஓட்டிக்கிட்டு வரான். கேட்ட உடனே ஹீரோட்ட நம்ம ரெண்டு பேரும் டீம் போட்டு இவனை அசால்ட் அடிச்சிடலாம் அப்படிங்க. ஆனா திரும்பி பார்த்தா ஹீரோவோ பின்னங்கள் படத்தடிக்க ஓடிக்கிட்டு இருக்கான். ஆட செத்த வயல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டவும் ஓட ஆரம்பிச்சிடறான். ரெண்டு பேரும் எப்படியோ அங்கிருந்து எஸ்கேப் ஆகி இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. நான் திரும்ப திரும்ப சொன்ன நீ கேட்க மாட்டேன்டில அப்படின்னு இவன் சொல்ல கடுப்பான நம்ம ஹீரோவோ, தம்பி நான் தான் உண்மையான ஹீரோ, நீ என்னோட அடியாளு தான், நான் வடிவேல்னா நீ சிங்கமுத்து, நான் எஸ்கேனா நீ சூரி, நான் லாரன்ஸ்னா நீ கண்ண, அந்த இடத்துல இருக்க கத்துக்கோ அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் வாக்குவாதம் வந்து அது கைகலப்பாயிருது. நம்ம ஹீரோ ஓவரா வாய் பேச கேட்டோ அவனை போட்டு அடிச்சு பறக்க விட ஒரு கட்டத்துல கேட்டோ கால் தவறி அங்குள்ள ஸ்விம்மிங் பூல்ல போய் விழுந்துடுறான். உள்ள விழுந்தவன் தன்னால திணறான். அப்பதான் ஹீரோக்கே புரியுது இவனுக்கு நீச்சல் வராதுன்னு. என்னதான் இவனை போட்டு அடியான்னு அடிச்சாலும் சாவ கிடக்கிற நண்பன் அப்படிங்கறனால ஒரு டியூபை தூக்கி போட்டு அவன் உயிரை காப்பாத்திடுறான். அங்கிருந்து எந்திரிச்சு நம்ம கேட்டோம் அவன் வீட்டுக்கு போனா உள்ள இருக்கிற லெனரோ கேசோ இவன் கொட்டையில மிதிச்சு இவனை வெளியே தள்ளிடுறான். இவன் என்னாச்சு அப்படின்னு கேட்டனா நம்ம ஹீரோ கேஸ்ட கேட்டோ இவளை பத்தி அவன்கிட்ட தப்பு தப்பா சொன்னதா பூச்சுத்தி விட்டான் போல. எங்க போறதுன்னு தெரியாம நம்ம கேட்டோ வெளியே சுத்திக்கிட்டு இருக்க இங்க தன்னோட ரைட் ஹேண்டே செத்து போயிட்டான் அப்படிங்கிற கடுப்புல ரெட்டக்குழல் ராஜி அவனோட அடியாட்களை விட்டு ஊர்ல இருக்கிற எல்லா கொலகாரங்களுக்கும் செய்தி அனுப்புறான். இந்த கிரீன் ஹார்னட்ங்கிறவன் வெளியே வந்தாலே அவன் உயிர் போகணும் அப்படின்னு எல்லாருக்கும் உத்தரவு கொடுக்க ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன புல்லுகள்ல இருந்து பெரிய பெரிய ரவுடிகள் வரைக்கும் எல்லாருமே கையில பொருள் போட்டு சுத்துறாங்க. பச்சை கலர்ல எவன் ட்ரெஸ் போட்டு சுத்துறாங்களோ அவனை பிடிச்சி கொண்டுதாங்க. இதனால ஒரே நைட்டுல அவங்க ஊர்ல 38 கொலை நடக்கு. அடுத்த நாள் நம்ம ஹீரோ அவன் ஆபீஸுக்கு போவ அவங்க அப்பாவோட அசிஸ்டன்ட் நான் முதைய சொன்னேன் இதுக்கெல்லாம் விளைவுகள் இருக்கும்னு, இப்ப இதுக்கெல்லாம் யார் பொறுப்பெடுத்துக்கிடுவா அப்படின்னு நியூஸ் பேப்பர்ல கையில கொடுத்துட்டு போறான். அதுல கிரீன் ஹார்னட்ங்கிற சந்தேகத்துல 38 பேர் கொலை செய்யப்பட்டனர்னு ஃப்ரண்ட் பேஜ்ல இருக்கு. இதுதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு கடுப்புல இந்த மேரு நம்ம ஹீரோக்கு மெசேஜ் அனுப்பி அவன் ஆபீஸ்க்கு வர சொல்றான். அவனை கூப்பிட்டு அங்க உட்கார வச்சு உன்னோட பேர் கெடாம நான் பாத்துக்கிறேன், எனக்காக நீ பண்ண வேண்டியதெல்லாம் உன் நியூஸ் பேப்பர்ல நான் மேயரா எவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்றேன், அடுத்து வரப்போற எலெக்ஷனுக்கு அப்புறம் இன்னும் எவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்ண போறேன்னு நீ என்ன உயர்த்தி எழுது. இந்த ஊர்ல உள்ள ரவுடி பயலுகள்லாம் நம்ம ஆளுங்க தான், சொன்னா அதை கொஞ்ச நாள் கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க, உனக்கும் லாபம் எனக்கும் லாபங்க. அப்பதான் நம்ம ஹீரோக்கு புரியுது இதே காரணத்தினால தான் இவ அப்பாவும் இவன் கூட எப்பவுமே சோடி சேரலன்னு. அதே நேரத்துல இங்க நம்ம ரெட்டக்குழல் ராஜியோ வித்தியாசமா யோசிக்கான். ஊர்ல எல்லாரும் அந்த கிரீன் ஹார்னெட்டுக்கு தான் பயப்படுறாங்க அப்படின்னா நம்மளும் அதே மாதிரி ஒரு சூப்பர் வில்லன் ட்ரெஸ்ஸை போட்டு ஊரை பயங்காட்டலாம், அப்பதான் நமக்கும் மரியாதை வரும் அப்படின்னு சொல்லி அவனோட நம்பிக்கையான அசிஸ்டன்ட்டை கூப்பிட்டு இந்த ஐடியாவை சொல்ல, இதை விட முட்டாத்தனமான ஐடியாவை யாரும் யோசிச்சிருக்க முடியாது தலைவரே அப்படின்னு அவன் சொல்றான். யாரெல்லாம் முட்டாளுங்க அப்படின்னு சட்டுன்னு ரெட்டை குழல் துப்பாக்கியை தூக்கி அவனை போட்டு தள்ளிடுறாப்ல. சத்தம் கேட்டு அங்க வந்து மத்த அடியாளுகள்ட்ட, ஏழு இனிமே உங்க தலை பெரிய ரெட்டை குழல் ராஜி கிடையாது, ரத்த வெறி ராஜி, ஊர்ல எல்லாம் வண்டி செய்தியை பரப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருதான். அடுத்த நாள் நம்ம ஹீரோவோ அவன் வேலையை விட்டு தூக்குன செக்ரட்டரி லெனரா கேஸோட வீட்டுக்கு வந்து மறுபடியும் நீ என் கூட செக்ரட்டரியை வேலைக்கு சேர்ந்து எனக்கு உதவி பண்ணு, இந்த ஊரை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற மேயரோட உண்மையான முகத்தை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு உதவி கேட்டுக்கிட்டு இருக்க, அப்ப அந்த பக்கமா பைக்ல வந்த கேட்டோ இவன் வீட்டை பார்க்கான். ஹீரோ நின்று அவன்கிட்ட பேசிட்டு இருக்க பார்த்த உடனே இவன் உள்ள புகுந்து ஆட்டையை கலைச்சிட்டான் அப்படின்னு நினைச்சு கேட்டோ அங்கிருந்து கிளம்பிடுறான். நேரா அவன் வீட்டுக்கு போய் உட்காந்து ரெசுமே அப்டேட் பண்ணி வேற எங்கேயாவது வேலைக்கு சேர்ந்துடலாமா அப்படின்னு பார்க்கான். ஆனா அவனுக்கு மனசு வர மாட்டேங்குது. அதே நேரம் நம்ம ஹீரோ அவன் ஆபீஸ்ல உட்காந்துருக்கப்போ அந்த ஊர் மேயர்ட்ட இருந்து மறுபடியும் கால் வருது. அந்த பக்கத்துல பேசுற மேயரோ, நான் நேத்து அவசரத்துல ஏதாவது வார்த்தையை விட்டுருப்பேன், என்ன மன்னிச்சிரு தம்பி, நம்ம ரெண்டு பேரும் சுமூகமா உட்காந்து பிரச்சனையை பேசி முடிக்கலாம், இன்னைக்கு நைட் 8 மணிக்கு இந்த ஹோட்டல்ல மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, அதே நேரத்துல நம்ம கேட்டவோ வேலைக்கு அப்ளை பண்ணலாம்னு உட்காந்துருந்தவன் கிரீன் ஹார்னட்டோட மெயில் ஐடி ஓபன் பண்ணி பார்க்கான். அதுல ஒரு மெயில் வந்திருக்கு. யாருன்னு பார்த்தா ரத்த வரி ராஜிட்ட இருந்து, நீயும் பெரிய ரவுடி தானே நான் ஒத்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா இந்த ஊர்ல சின்ன சின்ன பொடுசுக்கெல்லாம் பெருசாயிடுவாங்க, அதனால இந்த ஊரை ஆளுக்கு பாதியா பங்கு போட்டுக்கலாம், அதை வரவேற்கிற விதமா இன்னைக்கு எனக்காக ஒரு உதவி பண்ணு, அதுக்கு நான் $1 மில்லியன் கொடுக்கேன் அப்படிங்க. என்ன உதவி பண்ணும் அப்படின்னு கேட்டனா அந்த நியூஸ் பேப்பர் தலைவரான பிரிட் ரேட், அதாவது நம்ம ஹீரோவை கொல்ல சொல்லி ரத்தவெறி ராஜி கிரீன் ஹார்னெட்டுக்கு மேல் அனுப்புறான். அதை பார்த்த உடனே கேட்டோ அரண்டுறான். நம்ம ஹீரோவோ அவனை போடுறதுக்கு தான் மேயர் அந்த ஹோட்டலுக்கு கூப்பிடுறான்னு தெரியாம அவன்கிட்ட பேசுறப்போ ஆடியோ ரெக்கார்டு பண்ணி அதை ப்ரூஃபா எடுத்துக்கலான்னு அவனை மீட் பண்ண போறான். அந்த ஹோட்டலுக்குள்ள ரத்தவெறி ராஜியும் இவங்களுக்காக ரெடியா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் ஹோட்டல்ல அவள பின்வாசலுக்கு போவோமே கரெக்டா கிரீன் ஹார்னட்டோட கார் அங்க வந்து நிக்கி அதுல ஒரு லைட் ஆன் பண்ணிட்டு நம்ம கேட்டோ மட்டும் அங்க இறங்கி வரான். அதை பார்த்தா ரத்தவெறி ராஜியோ, நாங்க கிரீன் ஹார்னட்டை கூப்பிட்டோம், நீ அவனோட அடியாளு, ஹார்னட் எங்க அப்படின்னு கேட்டா காருக்குள்ள தான் உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லுவோமே கார்ல இருந்து 2 மிஷின் கன்னு வெளியே வருது. ஆனா நீ சொன்ன வேலையை முடிக்கிறதுக்கு தகுதியான ஆள் தானே எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க நம்ம கேட்டோ ராஜியோட அடியாள் ஒருத்தன் நெஞ்சில கையை வச்சு ஒரு குத்து விடுறான். அவன் ஜன்னலெல்லாம் உடச்சுக்கிட்டு போய் விடுறான். சரி ரைட்டு, இவன் பெரிய கைதான் போல இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டவ உள்ள அனுப்பி விடுறாங்க. அங்க நம்ம ஹீரோ மேயர்ட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க மேயர் சொன்னது எல்லாமே அவனுக்கு தெரியாம இவன் ஒரு ஆடியோ கேசட்ல ரெக்கார்டு பண்ணிடுறான். அந்த விஷயம் மேயருக்கு தெரியுமே. அவன் கோவத்துல இவங்க அப்பாவை கொன்னதே இவன் தாங்கிற உண்மையை சொல்ல நம்ம ஹீரோவுக்கு கங்கணம் எரியுது. உன்னை சும்மா விடமாட்டோம்ல அப்படின்னு ஹீரோ சொல்ல, முத நீ இங்கிருந்து உயிரோட போனாதாண்டே கொஞ்சம் திரும்பி பாரு அப்படின்னு சொல்லவும் திரும்பி பார்க்கான். பார்த்தா முகமுடி போட்ட நம்ம கேட்டோ இவன் தலைமாட்டுல துப்பாக்கி வச்சிருக்கான். ஆனா மேயரோட ஆச்சரியத்துக்கு துப்பாக்கி அப்படியே நவுட்டி மேயர் மூஞ்சி முன்னாடியே வைக்கான். இல்ல என்ன இல்ல இவனை கொல்லணும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ என்னப்பா குழம்பிட்டியா அப்படின்னு நின்றுச்சு மேயர் மூஞ்சில ஒரு குத்து விடுறான். அந்த கேப்ல ஹோட்டலுக்கு பின்னாடி நின்று இருந்த நம்ம ரத்தவெறி ராஜி காருக்குள்ள போய் எட்டி பார்த்தா உள்ள யாருமே இல்ல. இல்ல நம்மள ஏமாத்திட்டு போயிட்டாமல சடான்னு உள்ள போதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் துப்பாக்கி கையுமா ஹோட்டலுக்குள்ள போடுறாங்க. அங்கிருந்து எஸ்கேப் ஆன நம்ம கேட்டவும் ஹீரோவும் கார் எடுத்துக்கிட்டு ஊரை நோக்கி போறாங்க. நம்ம ரத்தவெறி ராஜி பின்னாடியே அவன் இன்னொரு கார்ல ஃபாலோ பண்றான். இவங்க கார் ஆபீஸை நோக்கி ஓட்டி போய்கிட்டு இருக்க அந்த ஆடியோ இருக்கிற மெமரி கார்டை எப்படியாவது புடிங்க ஆகணும்னு மேயரும் ராஜியோட கார்ல உட்காந்து துரத்திக்கிட்டு இருக்கான். ரோட்டுல பயங்கரமான ஸ்டண்ட்டுகளை பண்ணிக்கிட்டு இவங்க தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்க இவங்க அவங்க கூட கண்ணாமூச்சி ஆட்டம்லாம் ஆடி ஆட்டம் காமிச்சு எப்படியோ காரை எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோவோட ஆபீஸ் ரூம் போய் சேர்றதுக்குள்ளயுமே கார் பாதியா உடைஞ்சு முன்பாதி மட்டும்தான் மிச்சம் இருக்கு. சரி அதுவாவது மிச்சம் இருக்க இலவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்ட மட்டும் அந்த கார்ல உட்காந்து எய்த்து வர்றவங்க எல்லாம் சுட்டுக்கிட்டு இருக்க ஹீரோ அவன் ஆபீஸ்ல இருந்த கம்ப்யூட்டர்ல இந்த ஆடியோவை அப்லோடு பண்றான். கேட்டோ அவன் உயிரை கொடுத்து இவங்க எல்லாம் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்க அப்லோடு பண்ண பென்டிரைவ் சொல்றப்பதான் தெரியுது கொய்யால அந்த மெமரி கார்டுல எந்த ஆடியோவும் ரெக்கார்ட் ஆகல, பட்டன் நமக்கு மறந்துட்டான்னு. அட இலவே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்க கேட்டவ படுக்க போட்டு நம்ம ராஜி அவன் ரத்த வெளியே காமிக்க ரெடியா இருக்கான். அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோவோட உள்ளுக்குள்ள நண்பனை காப்பாத்தணுங்கிற வெறி வர நம்ம கேட்டோ எப்படி மின்னல் வீர மாதிரி பறந்து அடிப்பானோ அதே மாதிரி நம்ம ஹீரோவும் சல்லு சல்லு சல்லுன்னு பாஞ்சு எல்லாரையும் அடிச்சு போட்டு ராஜி கிட்ட வர்றப்போ கால் தடிக்க கீழே விழுந்துடுறான். அந்த சத்தம் கேட்டு ராஜி திரும்பவுமே கேட்டோ சுதாரிச்சு அவன்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி அவன் துப்பாக்கி எடுத்து அங்க நின்று மேல பார்த்து குறி வைக்க அப்பா பார்த்து போலீஸ் டீம் உள்ள பூந்துடுறாங்க. உடனே மேரோ அவன் தான் தேடப்படும் குற்றவாளி கிரீன் ஹார்னெட் சுடுங்க அப்படின்னு சொல்லுவோமே போலீஸ் மாத்தி இவங்களை சுட இவங்க அங்க இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அப்படி ஓடுறப்போ அவங்களோட பாதி கார் எடுத்து மேரோட சேர்த்து அடிச்சு 12ஆம் மாடியில இருந்து கீழே விழ மேயர் அங்கேயே வாய பிளந்துடுறான். நம்ம ஆளுங்க பேராசூட்டை விரிச்சு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. அங்கிருந்து அவங்க நேரா நம்ம செக்ரட்டரி வீட்டுக்கு போவோம். அவன் திருடங்க நினைச்சு நான் அடிச்சிடறா. அப்பதான் முகமுடி கழட்டிட்டு நாங்க தான் கிரீன் ஹார்னெட்டுங்கிற உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆடா பாவி மக்கு பயலுகளா அப்படின்னு சொல்லிட்டு 4 வார்த்தை கெட்ட வார்த்தையில ஏசிட்டு சரி இப்போ இந்த விஷயத்துல இருந்து உங்களை காப்பாத்தனா ஒரே வழிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் நம்ம ஹீரோ கண்டமான அவன் ஆபீஸ் முன்னாடி வந்து அதை உடைச்சவங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி ஒரு பிரஸ் மீட் நடத்திக்கிட்டு இருக்க அப்ப அங்க கருங்குயில் கார்ல வந்து பிரேக் அடிச்ச கேட்டோ கிரீன் ஹார்னெட் உங்களை கேட்டதா சொல்ல சொன்னாரு அப்படின்னு துப்பாக்கி வச்சு நம்ம ஹீரோவை சுடுற மாதிரி ஆக்டிங் விட்டு அங்கிருந்து தப்பிச்சிட மக்கள் எல்லாருமே கிரீன் ஹார்னெட் தான் இவனை சுட்டாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சிடறாங்க. ஊர் முன்னாடி நம்ம ஹீரோ உண்மையாவே ஹீரோவாவும் கிரீன் ஹார்னெட் வில்லனாவே இருக்கிற மாதிரியும் இந்த படத்தை முடிச்சிடுறாங்க. இன்னைக்கு பார்த்த இந்த படத்துல நீங்க கிரீன் ஹார்னெட்டா இருப்பீங்களா இல்ல கேட்டோவா இருக்க ஆசைப்படுறீங்களா அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.